சுவாமி சரணம் என்று ஒரு முறை சொல்லி பாரு, கவலைகள் தீரும், உன்னுடைய கவலைகள் தீரும், உன்னுடைய கவலைகள் தீரும். சுவாமி சரணம் என்று ஒரு முறை சொல்லி பாரு, கவலைகள் தீரும், உன்னுடைய கவலைகள் தீரும், உன்னுடைய கவலைகள் தீரும். மாலை போட்டதும் நம்ம மனமும் மாறுதே, குணமும் மாறுதே. கெட்ட பழக்கங்கள் நம்மை விட்டு விலகுதே, பக்தி பெருகுதே. புதிய புதிய சுவாமிகளின் உறவு கிடைத்ததே, காலமெல்லாம் மாலை போட மனசு ஏங்குதே. புதிய புதிய சுவாமிகளின் உறவு கிடைத்ததே, காலமெல்லாம் மாலை போட மனசு ஏங்குதே. ஐயப்பனை பாடு, அவன் அருளை நாடு, உள்ளம் குளிர்ந்திடுமே, உனது நெஞ்சம் மகிழ்ந்திடுமே, உனது நெஞ்சம் மகிழ்ந்திடுமே. சுவாமி சரணம் என்று ஒரு முறை சொல்லி பாரு, கவலைகள் தீரும், உன்னுடைய கவலைகள் தீரும், உன்னுடைய கவலைகள் தீரும். ஐயன் அருளுவான், நம்மை என்றும் காக்குவான், என்றும் காக்குவான். பந்தளராஜனே எங்கள் சபரிநாதனே, சபரிநாதனே, தாயும் தந்தை போல என்றும் நம்மை காப்பவன், ஏழைகளை காப்பதற்கு தோன்றி வந்தவன். தாயும் தந்தை போல என்றும் நம்மை காப்பவன், ஏழைகளை காப்பதற்கு தோன்றி வந்தவன். ஹரிஹரன் சுதன் ஐயா வீரமணி கண்டா, சுவாமிய சரணம் ஐயப்பா, சுவாமிய சரணம் ஐயப்பா, சுவாமிய சரணம். சுவாமி சரணம் என்று ஒரு முறை சொல்லி பாரு, கவலைகள் தீரும், உன்னுடைய கவலைகள் தீரும், உன்னுடைய கவலைகள் தீரும். உன்னை காணவே எங்கள் விழிகள் துடிக்குதே, விழிகள் துடிக்குதே. பம்பை பாலனே எங்கள் குருவுக்கு குருவே, குருவுக்கு குருவே. உலகம் முழுதும் உனது சரணம் காதில் கேட்குதே, உனது அருளை உணர்ந்து கொண்டு நானும் பாடினேன். உலகம் முழுதும் உனது சரணம் காதில் கேட்குதே, உனது அருளை உணர்ந்து கொண்டு நானும் பாடினேன். இன்னொரு ஜென்மம் இருந்தால் உனது கோயில் மணியாய் இருந்திட எனக்கு நீயும் வரம் கொடுத்திடுவாய், நீயும் வரம் கொடுத்திடுவாய்.